ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் என்னென்ன சாப்பாடு, அடுப்படியில் என்னென்ன வேலைன்றதை பார்க்கலாமா? கடுண்டி போட்டாச்சு, சீரக தண்ணி வச்சாச்சு பையனுக்கு, எனக்கு கடுண்டி. அதுக்கப்புறம் சாதம் ஒரு அடுப்பில், வடை செட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார். என்ன சாம்பார்னால் பீக்கங்காய், பீக்கங்காய் சாம்பார் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு அடுப்பில் வந்து பருப்பு வேகுது. ஒரு அரு ஒரு அடுப்பில் வந்து காலிஃப்ளவரை கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு அடுப்புலேயும் ரெண்டு வேலையாகுது. அதுக்குள்ளே பருப்பு வெந்துருச்சா, பருப்பு வெந்ததுன்னே சாம்பாரை ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு காயை நறுக்கிட்டு இருக்கேன் மக்களே. தக்காளி வெங்காயம் அம்பட்டியும் போட்டு கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம்னா பருப்பு வெந்துருச்சுன்னா அப்படியே சாம்பாரை கொட்டி விட்டுறலாம்ல. அதுக்காக சாம்பார் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பூ வாழைப்பூ பொரியல், அவ்வளோதான். ஒயிட் ரைஸு, வாழைப்பூ பொரியல், காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கேன், மசாலா, பீக்கங்காய் சாம்பார். இதுதான் இன்றைக்கி சமையல். இப்போ தான் சாம்பாரை கொட்டி விட போகிறேன். டக்கு டக்குன்னு வேலை ஆகணும்ல ஃப்ரெண்ட்ஸ் காலையில். இப்போ எங்கள் மாமா வேறு லேட்டாக தான் வேலைக்கு போகிறாரு. அதனால் அவருக்கும் காலையில் டக்குன்னு ரெடி பண்ணிடணும். இப்போ ஒம்பது மணிக்கு தான் வேலைக்கு போகிறாங்க. இல்லைன்னா முந்தியெல்லாம் நாலரை மணிக்கே போயிடுவாங்க வெள்ளனா. அதனால் எங்களுக்கு மட்டும் சாப்பாடு செய்வேன். இப்போ வந்து மாமா வந்து சீக்கிரம் இது லேட்டாக தான் போகிறாங்க, ஒம்பது மணிக்கு. அதனால் காலை டிஃபனும் லஞ்சும் கொடுத்து விட்ருவேன் மக்களே. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குப்பா. ஏன்னா ரெண்டு நேரமும் கடையில் சாப்பிடுவாங்களா, என்னத்தை சாப்பிடுவாங்களோ என்னமோ ஏதோன்னுட்டு கிடப்பேன். இப்போ என் நிம்மதியாக காலையில் சாப்பிட்றாங்க. அதே மாதிரி டிஃபனுக்கும் கொடுத்து விட்றேன்ப்பா. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. நைட்டு வீட்டுக்கு சாப்பிட வந்துடுவாங்க, அவ்வளோதான். கடை சாப்பாடே சாப்பிட்றது எனக்கு சங்கடமாக இருக்கும். ரெண்டு காய் பொரித்து குழம்பு வச்சு நம்ம சாப்பாடு சாப்பிட்றோமே, மாமாவுக்கு கடையில் என்னத்தையோ சாப்பிட்றாரே அப்படின்னு கவலையாக இருக்கும். அதனால் இந்த ஒரு மூணு நாளாக ஒம்பது மணிக்கு போகிறாங்க. அடுத்து எங்கள் பாப்பா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தான் தோசையும் தக்காளி சட்னி, இது கார சட்னி, தோசை கார சட்னி தான் டிஃபன் இன்னைக்கு. அவங்க மூணு பேர்த்துக்கும் கார சட்னியை வச்சு தோசையை கொடுத்தாச்சு. எனக்கு வந்து அரிசி மாவு தோசை நான் ரொம்ப சாப்பிட மாட்டேன். அதனால் வந்து கோதுமை மாவை கரைச்சாச்சு. எனக்கு வந்து கோதுமை மாவு தோசை.
இப்போ அரிசி மாவு தோசை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் காலிஃப்ளவர் பொரிக்கலை. அதை பொரித்து டக்குன்னு எங்கள் பாப்பாவுக்கு டிஃபனை கட்டி விடணும். அவள் தோசையை சாப்பிட்றதுக்குள்ளே நான் அதை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி டிஃபனை கட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து வாழைப்பூ ஆய ஆரம்பிச்சிட்டேன். வாழைப்பூ வந்து மாமாவுக்கு டிஃபனுக்கு வைக்கணும்ல, அவர் கிளம்ப இல்லை, கிளம்புறக்குள்ளே வாழைப்பூவை ரெடி பண்ணணும். பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பொடி பொடியாக நறுக்குனேன். முந்தியெல்லாம் எடுத்து ஒவ்வொரு பீஸாக ஒவ்வொரு பூவாக எடுத்துக்கிட்டு நான் பொறுமையாக செய்வேன். அப்படிலாம் செய்ய இப்போ நேரம் இல்லை. காலையில் ஆஞ்சி வச்சுட்டேன். ஆனால் நறுக்குனோம்னா அது கருப்பாயிரும். அதுக்காக நறுக்கிலாம் வைக்கலை. ஆஞ்சி மட்டும் வச்சுட்டு அப்படியே எடுத்து கட் பண்ணியாச்சு. இப்போ கடகடன்னு கட் பண்ணிடலாம். கொஞ்சம் தானே பூ, அதனால் ரெண்டு பேருக்கு மட்டும். பிள்ளையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் வாழைப்பூ, பசங்களுக்கு வாழைப்பூ வடை போட்டாச்சு முந்தா நாள். அவ்வளோதான் மக்களே, ஆளுக்கு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் கட்ட கிளம்பிட்டேன். டிஃபனை கட்டி பையனுக்கு பையனுக்கு சாதம் ரெண்டு ரெண்டு அடுக்கில் சாதத்தை வச்சு விட்ருவேன். குழம்பு வந்து ஒன்றா ஊற்றி பெரட்டி ஃபேன் காற்றுல வச்சுருவேன். ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் வச்சுட்டா தான் டிஃபன் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக அவனுக்கு சோறை நல்லா சாம்பாரை ஊற்றி நல்லா அப்படியே கிளறி கொண்டு போய் ஃபேன் காற்றுல போட்டுருவேன். அதுக்குள்ளே டீ கேட்டான் என் மகன். லைட்டாக அவனுக்கு சுட வச்சு டீயை ஊற்றி ஆற்றி கொடுத்துருவோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரம் என்ன பண்ண சொல்கிறீங்க? காலையில் இருக்கிற பரபரப்பில் நாலு அடுப்பு என்ன அஞ்சு அடுப்பு இருந்தால் கூட பத்தாது. ஆனால் என்கிட்ட இருக்கிறது ரெண்டு அடுப்பு தான் மக்களே. அந்த ரெண்டு அடுப்பு கிச்சனில் ஜாமான் இறக்கி வைக்க கூட முடியாது. அவ்வளோ ஒரு இடைஞ்சலான கிச்சனு. அதுக்குள்ளேயே வச்சு காலையில் அப்படியே வே வே வேன்னு சமாளிச்சிடுவேன் சமாளிச்சிடுவேன். பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவேன். அவனுக்கு டிஃபனை கட்டி முடித்த உடனே அடுத்து கோதுமை தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன் எனக்கு. ஏன்னா நானும் வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டாகணும். என்ன மக்களே, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, சுகர் பேஷண்ட்டு. அதனால் என்ன பண்ணுவேன், அவங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஆல்ரெடி உப்பை போட்டு கரைச்சி வச்சுட்டேன் முன்னக்கூடியே. அதனால் வந்து கொஞ்சம் மெதுவாக இருக்கும். அப்போக்கப்ப ஊற்றுனோம்னா நல்லா இருக்காது. அதனால் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுட்டேன். அதனால் தோசையை ஊற்ற. இங்கே பார்த்திங்கன்னா ஒரே இதில் அரை லிட்ரு எண்ணெயை தூக்கி தூக்கி ஊற்ற முடியாது. அதனால் ரெண்டு டப்பாவில் என்ன பண்ணுவேன், எண்ணெயை சோமாரி வச்சுருவேன். அவ்வளோதான், அக்கா சாப்பிட கிளம்பிட்டேன் பாருங்க. எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு நம்மளும் சாப்பிட்ற வேண்டியதே. சீக்கிரம் சாப்பிட்டா தானே. காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியாச்சு, தோசை, கார சட்னி, சாதம், வாழைப்பூ பொரியல், தயிர், அதுக்கப்புறம் பீக்கங்காய் சாம்பார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை வேலை முடிந்தது. உங்கள் வீட்டிலலாம் எவ்வளோ சீக்கிரம் முடியும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.